ஆக்சுவலி இவர் வந்து ஆக்ஷன் ரியாக்ஷன் அப்படின்ட்டு அவங்க டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வந்து நேம் வச்சிருக்காங்க. இவர் ஒரு நடிகரா இருந்தார். அப்போ வந்து ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. நடிச்சிட்டு இருக்கும்போது மேபி யோசிச்சிருப்பார் போல இருக்கு, பல நடிகர்கள் நடிச்சு பல படங்கள் வந்து லைக் சின்ன படங்கள்லாம் வந்து வெளிவரத்துக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் ஆகுது. நம்ம அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றதுல முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், அவங்களுக்குலாம் வந்து என்கரேஜ் பண்ணுவோம், உதவுவோம் அப்படின்ட்டு அவர் ஃபீல் பண்ணி ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அதுதான் இந்த ஆக்ஷன் டு ரியாக்ஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜெனிஸ் அவர்கள் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு சில வார்த்தைகள் பேச.
Thank you Sumaiya. அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் இண்டஸ்ட்ரி ஆளுமைகளுக்கு நன்றி. பொதுவாகவே சிறுமுதலீட்டு படங்களுடைய மேடைகளை அலங்கரிக்கிறதுக்கு ஸ்பெஷல் எஃபெக்ட் எடுத்து வர்றது இயக்குனர் பேரரசு அவர்கள். இப்போ இன்னும் ஒரு முக்கியமான இயக்குனர் திரு அரவிந்தராஜ் அவர்களும் இணைந்திருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களோட என்கரேஜ்மெண்ட் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அருமை தம்பி அவருடைய ஒரு படத்தை எங்களோட கம்பெனி மூலமாக திரைக்கு கொண்டு வந்தோம். மாஸ்டர் மகேந்திரன் அவர்கள் எப்போவுமே இண்டஸ்ட்ரியோட பார்வை பல விதமாக இருக்கும். அவருமே பல விதங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. எனக்கு எப்போவுமே ஒரே மாதிரி தான், ரொம்ப யதார்த்தமாக ஒரே கால் தான் உடனடியாக வந்து இந்த ஒரு சிறப்பிச்சிருக்காரு. எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம்
அது பயங்கர நாய்ஸுங்க, அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். அது அப்படியே உட்காரலாம் முடியாது. இங்கே இருக்கக்கூடாது நாய்ஸ் வருது, வேறு ஒன்றுமே செய்ய அது படம் போட முடியாது. ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். இப்போ 10 நிமிஷம் அவுட்டுங்க, வேஸ்ட். சுத்தமாக
இயக்குனர் உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைச்சாரு. டெக்னிக்கலி நாய்ஸ்னால அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறார். ஓகே, சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு அன்பு செல்வன் அவர்கள், திரு கேபிள் சங்கர் சார் அவர்கள், திரைப்பட தயாரிப்பாளர் திரு ஃபைன்ஜான் அவர்கள், இவங்கெல்லாம் அழைப்பு ஏற்று வந்திருக்காங்க. தென் படத்தோட மேக்ஸிமம் ஆர்டிஸ்ட்டும் லிமிடெட் ஆர்டிஸ்ட் தான் அந்த படத்தில் மேக்ஸிமம் எல்லாருமே வந்திருக்காங்க. அதாவது என் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்றத அந்த 23 hours 24 hours முடிஞ்சிச்சுன்னு எல்லாமே அவங்களும் வந்திருக்காங்க. சப்போர்ட்டுக்கு விஜய் சார் அண்ட் அஜித் சாரும் வந்திருக்காங்க. Thank you. யா, எல்லாத்துக்கும் ஸ்பெஷலாக தலைவர் ஆஞ்சநேயர் வந்திருக்காரு. ரெஹானா மேடம் சொன்னாங்க, சிவன் லீட் பண்ணாருன்னு. எங்களை லீட் பண்ணிட்டு இருக்கிறது திரு சிவராஜ் அவர்கள். முதல்ல எங்களுடைய தயாரிப்பாளருக்கு பெரிய நன்றி, பெரிய நன்றி. ஏன்னா நான் எதிர்பார்க்கல. ஏன்னா தயாரிப்புன்றது எவ்வளோ பெரிய டாஸ்க்ன்றது நாங்கள் ஒவ்வொரு வாரங்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்ம மீடியா பீப்புள் பார்த்துட்டு இருக்கோம், பப்ளிக்கும் பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னா ஒரு படம் எடுக்கிறவங்க அடுத்த படத்துக்கு வரதே இல்லை மேக்ஸிமம். திரும்ப சர்வே வரவங்க பெரிய லெஜெண்ட்ஸ் தான் இன்னைக்கு இருக்கிறவங்க. இப்போ சிவராஜ் சார் வந்து திரைப்பணியிலேருந்து பின்னணியிலேருந்து வரல, திரைப்படம் பற்றி பெரிய ஐடியா இல்லை, பட் ட்ராவல் இருக்கார். ஒரு 20 இயர்ஸாக சினிமா பற்றி பார்த்துட்டே இருக்காரு, அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காரு, லேர்ன் பண்ணிட்டு இருக்காரு. பட் இது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு படத்தை நாங்கள் டாஸ்க் முடிக்கிறதுக்குள்ளேயே எங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து வர மாட்டாங்க, வந்தால் கூட முகத்தை பார்த்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். இவர் எனக்கு சிட்டிங் கொடுக்கும்போது இந்த நிமிஷம் வரைக்கும் சரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணி மட்டுமே ப்ரொடியூசர் டேரக்டரை பற்றி பேசுகிறதும் டேரக்டர் அவரை செலிப்ரேட் பண்ணுறதும் பார்க்க முடியுது. இது வந்து இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். இவர் அவருடைய தனித்தன்மை வாய்ந்த தொழில் தாண்டி நம்மளுடைய திரைத்துறைக்கு வந்திருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக அவரை வரவேற்கணும். தொடர்ந்து அவருடைய முதல் படத்தை மாதிரியே அடுத்தடுத்த படங்களையும் சிறப்பான முறையில் அவர் வெளியே கொண்டு வருவார். ஏன்னா அவர் லாபம் அப்படின்றது தனி லாபம்ன்றது என்னது, பணம் எவ்வளோ வரும் அப்படின்றது அது எல்லாருக்கும் கண்டிப்பாக முதல் போட்டவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். அதை தாண்டி இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த படைப்பு கரெக்டாக வெளியே வரணும், இது என்ன நடக்குதுன்றதை நான் அனலைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் இந்த ரிலீஸ் ஒர்க்கை டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு காம்பேக்டான லிமிடெட் ஸ்க்ரீன்ஸில் முடிந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி ஊடக நண்பர்கள் உங்களுடைய ஆதரவோடு நாங்கள் வெளியே கொண்டு வரோம். இதோட ஹைலைட் அப்படின்றத எல்லாம் திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. 23 23 பிதா அப்படின்னு டைட்டில் ரொம்ப ஒரு நல்ல வைப் இருக்கிற ஒரு டைட்டில். 23 hours 23 minutes அப்படின்றது ஒரு ஸ்பெஷல் திங். ஏன்னா சுயம்வரம் வரும்போது I think நாங்களாம் ஸ்கூல் படிச்சுட்டு வந்திருப்போம். இப்போ இந்த படத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு சாதனை படத்தில் நம்ம அசோசியேட் பண்ணிருக்கோன்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படமே ஒரு சாதனை. ஏன்னா அந்த ஹவர்ஸ் மினிட்ஸ்ன்றது குறைந்த அளவுக்கான ஆர்டிஸ்ட்டை வச்சு எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்ட் ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி லிமிட்டட் ஒரு டியூரேஷனில் எடுத்திருக்காங்க டைரக்டர். அவருக்கு நிறைய மக்களை ஹேண்டில் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நிறைய ஈவெண்ட்ஸ் அது நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்காரு, ஷாப்பிங் பண்ணியிருக்காரு. பட் இதை மூவின்ற போது முதல் படத்தில் திணறல்களை சமாளித்து நேர்த்தியாக ஒரு படத்தை வெளியே கொண்டு வரதுக்கு நிறைய ஸ்பெஷல் எஃபெக்ட் எடுத்திருக்காரு. இப்போ வரைக்கும் அந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாருமே அவரை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு விரும்புகிறேன். எங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் போஸ்டர்ஸ் ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் இவங்களை ஆட் பண்ணுங்க, எதுவும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு டெக்னீஷியன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையுமே ஆட் பண்ண சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ண நினைக்கிறார். அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய நன்றி, என் வாழ்த்துக்கள். தென் நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதில் ஆல்மோஸ்ட் இதில் தெரிஞ்சவங்க ஆதேஷ் பாலா அவர்கள் 2010 ஒரு திரைப்படத்தில் சரத்குமார் சாரோட ஸ்னேகா மேம் நடித்த ஒரு படம். அந்த படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அறிமுகமாகி இன்றைக்கு வரைக்கும் அதே யதார்த்தத்தோட அதே நட்போட ஒரு உண்மையான ஒரு அஃபெக்ஷனோட இருக்கிறவர். அவர் எனக்கு ஒரு பின்புலமாக எப்பவுமே இருக்கார், ஒரு நடிகராக நண்பராக. அவரோட வெற்றியை நானும் காத்துட்டு இருக்கவங்க எல்லாம் மாதிரி சீக்கிரமாக அவர் வெற்றியை பெருசாக டேஸ்ட் பண்ணுவார். ஆனால் அந்த வெற்றி கண்டிப்பாக தேவையான வெற்றி, அந்த அங்கீகாரம் கண்டிப்பாக வேணும்.
தென் சாம் சாரோட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராஜெக்ட்ல அவங்களோட படம் எப்போவுமே இந்த படத்துக்கும் ஒரு ஷூட் கமிட்மெண்ட்ல இருந்தவர் அதை ஃப்ரீ பண்ணிட்டு வந்திருக்காரு. Really happy. ஏன்னா அவங்கள மாதிரி நல்ல நோட்டிசபிள் ஆக்டர்ஸ் வந்து வர்றதே இல்லை. அது என்ன இது போனால் என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க நிறைய பேர். இவர் அப்படி இல்லை. அது ஹாப்பி. Thank you sir. நான் எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் கொஞ்சம் ஸ்லோவான க்ரோத்தாக இருந்தாலும் ஸ்டெடியாக இண்டஸ்ட்ரிக்குள்ள அவர் நகர்ந்துட்டு இருக்காரு. ரொம்ப கடின உழைப்பாளி, நல்லா டேலண்டட். ஏதோ ஒரு பிரேக் அவருக்கும் சீக்கிரமாக கிடைக்கும் நான் நம்புறேன். ஓவராலாக இந்த படத்தோட அனுபவம்னு சொன்னோன்னா, நமக்கு திரைக்கு வரப்போகுது 22 மணி நேரத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்றதை மீடியா பீப்புள் நீங்கள் பார்த்துட்டீங்க. ப்ரெஸ் பார்க்க போகிறாங்க. குறைகளை மறப்போம், கற்றுப்பாங்க, தட்டி கொடுங்க. தொடர்ந்து எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் சிறு முதலீட்டு தரமான படங்களை திரைக்கு கொண்டு வரதுக்கு எங்களோட பங்களிப்பையும், அதன் பிறகு மற்ற வணிக ரீதியான உதவிகளுக்கும் எங்களோட பங்களிப்பை கொடுத்துட்டே இருப்போம். உங்களோட ஆதரவு இன்னும் எங்களை வளர வைக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் பரிந்துரைத்த நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.
Thank you so much sir. அடுத்ததாக வசனகர்த்தா திரு பாபா கென்னடி அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே ஷூட்டிங் நிற்குது. பத்திரிகைக்கார நண்பர்களுக்காகவே நான் இவ்வளவு நேரம் பொறுத்துட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க தான் தெய்வம். இது ஒரு சின்ன படமா வந்திருக்கு சார். இப்போ இதுக்கு மேல உங்களால தான் அது பெரிய படமா மாறும். ஏன்னா எல்லா படமும் நீங்க தான் ப்ரொமோஷன் பண்றீங்க. தயாரிப்பாளருக்கு பெரிய நன்றி. ஏன்னா அவர் வந்து நான் கூட மறந்துட்டேன் எழுதிருந்தேன். அவர் பாருங்க அந்த படத்தை கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. அதே மாதிரி சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் அவர் சங்க தலைவருக்கு நன்றி. சுகனை பத்தி சொல்லணும்னா கடுமையான உழைப்பாளி சார். திடீர்னு வந்து சொன்னார், ஒரு நாள்ல படம் எடுக்க போறேன்னு. நான் கேட்டேன், படம் வேலைக்கு வர்றவங்க எல்லாம் ஒரு நாள் படம் எடுக்கணும்னு வருவாங்க. ஆனா நீ ஒரே நாள்ல படம் எடுக்கணும்னு நினைக்கிறேன், எப்படி பண்ண போறேன்னு எனக்கு தெரியலன்னு எழுதி கொடுத்துட்டேன். நானும் ஒரு நாள்ல தான் அந்த டைலாக் எழுதினேன். மொத்தமாவே ஒரே மூடா இருக்கணும், ஒரே மூடு இருக்கணுன்றதுக்காக நான் எழுதினேன். இந்த டைலாக்கு முதல் ரசிகர் வந்து அரவிந்த் ராய் சார் தான். ஊம விழிகள் மூலம் பல படங்களை பேச வைத்தவர். அவர் ரொம்ப சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த பிரிவு ஏற்கனவே பார்த்துட்டு டைலாக் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவார். அதாவது சுகன் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் பெரிய ஆளா டைரக்டரா வருவார். மாநகரம் படம் பண்ணும்போது லோகேஷ் கனகராஜா யாருக்கும் தெரியாது. ஆனா லோகேஷ் கனகராஜா தெரியாத மாநகரம் இப்ப கிடையாது. அதனால என்னைக்காவது ஒரு நாள் சுகன் வந்து பெரிய டைரக்டரா வருவாரு. பெரிய ப்ரொடியூசர் கையில வச்சிருக்காரு. ஏன்னா எங்களை மாதிரி முகம் தெரியாத எவ்வளவு பேர் இருக்கும் சார் எழுதுறதுக்கு. நான் இப்போ 24 வருஷமா சீரியல் எழுதிக்கிட்டு இருக்கேன். சொந்தமா சைக்கிள் கிடையாது. அதுதான் இப்ப ஷாம் சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். எழுதுறோம், இந்த கலை தேவதைக்காக தான் நாங்கெல்லாம் வாழ்றோம். உங்களை மாதிரி ஆட்கள் ப்ரொமோஷன் பண்ணா மட்டும்தான் உண்டு. எவ்வளவு பெரிய படங்கள் வருது சார். தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்க சார். வேற ஒண்ணும் கிடையாது சார். நான் உங்ககிட்ட எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு அவசரமா கிளம்பி போறேன் சார். மன்னிக்கிறேன் சார். நன்றி, நன்றி, வணக்கம் sir.
Thank you sir, ரொம்ப நன்றி. அடுத்ததா பிதா படத்தை சப்போர்ட் பண்ணி சுகனுக்கு வந்து தன்னுடைய சப்போர்ட்டை தெரிவிக்க வந்திருக்கக்கூடிய நடிகர் மாஸ்டர் மகேந்திரன் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த மூவி பிதா, இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண சிவராஜ் சாருக்கும் அண்ட் டைரக்ட் பண்ண சுகன் சாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப நோட்டீஸ்டாக எனக்கு தெரிஞ்ச விஷயம் 23 23 அப்படின்ட்டு. இன்னைக்கு டேட்டும் 23, நான் பிறந்த டேட்டும் 23. ஒரே 23. எனக்கு 23 இயர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த என்னடா ஒரே 23 23 இருக்குது. அப்புறம் ஃபோன் எடுத்து பார்த்தா டேட்டும் 23, ஐயோ பயங்கரமாக இருக்கே அப்படின்னு வந்தேன். அண்ட் வெரி ஹாப்பி. இன்னைக்கு ஒரு படத்தை தேட்டரில் கொண்டு வரத்துக்கு ஒரு 1.5 ஹவர்லேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஒரு ஃபுட்டேஜை கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆனால் இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு ப்ரொடியூசரை கூப்பிட்டு அவங்ககிட்ட வந்துட்டு ஒரு 23 ஹவர்ஸில் ஒரு படம் பண்ணி, அதுவும் லைவ்லலாம் ரெக்கார்ட் பண்ணி ஒரு படம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ பெரிய பெரிய படங்களே அதை ஹேண்டில் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் மிஸ் ஆகும் அப்படின்ட்டு, நிறைய டைலாக்ஸ் எல்லாம் மிஸ் ஆகும் அப்படின்ட்டு. அண்ட் இதில் இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை தாண்டி ஒரு படத்தை தேட்டருக்கு கொண்டு வராங்கன்றது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அதுலேயுமே வந்து சாம்ஸ் அண்ணா நடிச்சிருக்காரு, அண்ட் ஆதர்ஷ் நல்லா நடிச்சிருக்காரு, அண்ட் இன்னொரு நியூ ஆக்டர் கூட நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. ஸோ அவரையும் நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு படம் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும், தேட்டருக்கு வரணும் அப்படின்ட்டு இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் தேட்டருக்கு வரணும். அண்ட் ஜெனிஷ்னா உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அன்னைக்கு நான் அமிகோ கேரேஜ்னு நான் சின்ன படம் பண்ணியிருக்கும் போது அதை ரிலீஸ் பண்ணும்போது நாங்கள் வந்து யோசிச்சுட்டே இருந்தோம். பெரிய பேனர்ஸ் ஆஸ் யூஷுவல் அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்ல. ஸோ யார் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும் போது அவர் தான் வந்து சொன்னார், நீங்கள் கவலைப்படாதீங்க பிரதர், இந்த படத்துக்கு என்ன பட்ஜெட் நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ, இந்த படம் எப்படி வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் தியேட்டர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னார். சொன்ன மாதிரியே அவர் தியேட்டர்ஸ் கொடுத்தாரு. அந்த படம் பெரிய ஹிட் இல்லைனாலும் பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஸ்டேஜும் கிடைக்கல உங்களுக்கு thank பண்ணுறதுக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த படமும் எடுத்தவர் சி பேக் டு பேக் இவருக்கு இருக்கிற டார்கெட் அது ஒன்றே ஒன்று தான். ப்ரொடியூசர்ஸ் கஷ்டப்பட்டு படம் பண்ணுறாங்க. இன்றைக்கி ப்ரொடியூசர்ஸே இல்லை தமிழ் சினிமாவில், நிறைய பேர் இல்லை. ஸோ இதை தாண்டி ஒருத்தங்க பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல தேட்டர் கொடுத்து அவங்கள அழகை பார்த்து உட்கார வச்சு என்ன ப்ராஃபிட் வருதோ அதான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த மனசே ரொம்ப பெருசு. அது ஜெனிஷ்னாவுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ ஆல் the best இந்த ஹோல் டீமுக்கும். அண்ட் இங்கே வந்திருக்கிற பத்திரிகை துறை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மீடியா அண்ட் ஒன்ஸ் அகைன் இந்த படத்தை நல்ல இடத்துல சேர்த்து வைங்க. Thank you so much. Thank you.
Thank you so much. அடுத்ததாக.